என்னோட பொண்ணு நடிக்கலை ஆனாலும் பெருமை, இந்த மாதிரியா வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வனிதா பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களை நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் ஷோ மூலியமாக தான் அவங்க பயங்கரமாக ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வனிதாவை எல்லாருமே பிக் பாஸ் வனிதா அப்படிங்கிற மாதிரியா தான் இப்போ வரைக்குமே கூப்பிட்டுட்டு வராங்க. அண்ட் வனிதாவோட பொண்ணு ஜோவிகா கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் 7வது சீசனில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அண்ட் வனிதாவுக்கு ஏற்கனவே 3 முறை திருமணம் முடிஞ்சிருக்கிற சூழலில் சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய 4வது திருமணம் குறித்து பேசியிருந்தாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே கவனம் ஈர்த்துச்சு. இப்போது டீன்ஸ் அப்படிங்கிற இசை வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா வனிதாவோட பேச்சு அகெயின் கவனம் ஈர்த்திருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இதில் வனிதா பேசும்போது, என்னுடைய வாழ்நாளில் இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்களோட ஆடியோ லான்ச் விழாக்கு நான் போயிருக்கேன். ஆனால் இது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு ஆடியோ லான்ச். ஜோவிகா இதில் நடிச்சிருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். முதன் முதலாக நான் பி வாசுக்கிட்ட உதவி இயக்குனராக பணியாற்றினேன். அதுக்கப்புறமா பார்த்திபன் கிட்ட உதவி இயக்குனராக இணைந்தேன். இன்றைக்கி என்னுடைய மகள் ஜோவிகா இந்த டீன்ஸ் திரைப்படத்தில் பார்த்திபனுக்கு உதவி இயக்குனராக இருக்கிறாங்க. அதை நான் நினச்சி ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியா வனிதா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் நடிக்கிறதை காட்டிலும் உதவி இயக்குனராக இதில் பணியாற்றிருக்கிறாங்க. ஸோ அதுதான் தனக்கு பெருமை அப்படிங்கிற ஒரு ரீதியில் பார்த்தீங்கன்னா வனிதா இப்போ பேசியிருக்கிறாங்க. ஸோ வனிதா பேசின இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாக வைரலாகிட்டு வருது.